கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் உள்ள சீரியல்களுக்கு மத்தியில் தனது நடிப்பின் மூலம் சின்னத்திரை ரசிகர்களை தன் வசப்படுத்தியவர் நடிகர் maarimuthu. கலைத்துறையில் இருபது வருடங்களாக நடிகராக, இயக்குநராக பயணித்தாலும் ethirneechalserial அவருக்கு பெரிய ரீச் கொடுத்தது. ஆனால் அந்த வெற்றியை சந்தோஷமாக அனுபவிக்கும் வேளையில் மாரடைப்பு ஏற்பட்டு கடந்த ஆண்டு உயிரிழந்தார். இந்நிலையில் நேற்று நடிகர் maarimuthuவின் பிறந்த நாளை சின்னத்திரை ரசிகர்கள் அவரது புகைப்படங்களை வலைத்தளங்களில் பதிவிட்டு வருத்தத்துடன் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
என்னடா இந்த அம்மா ethirneechalserial முடிஞ்சு போச்சு, அந்த அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் விசாலாட்சியை மறந்துட்டு இப்படி என்ஜாய் பண்ணுறாங்களேன்னு நீங்கள் எல்லாம் நினைக்கிறீங்களா? அந்த கவலை ஒரு பக்கம் இருக்குது. இந்த சீரியல் முடிஞ்சு போன ஒரு கவலை இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு இந்த பயணம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. கோ ஆர்டிஸ்ட், டெக்னீஷியன்ஸ் இவங்களெல்லாம் மிஸ் பண்ணுறோமே அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ண முடியும், we have to move on. இந்த மூவ் ஆன் வந்து ஒரு நல்லபடியாக ஃபேமிலியோட பசங்களோட ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி எனக்கு அமைஞ்சு போச்சு.
சின்னத்திரை சீரியல்கள் மூலம் பிரபலமான நடிகர் அமித் பார்கவ் தற்போது விஜய் டிவி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். இவர் அண்மையில் தனது மகள் குறித்து பேட்டி கொடுத்துள்ளார். அதில் அவர், என்னுடைய மகளுக்கு ஆட்டிசம் மூளை வளர்ச்சி குறைபாடு பிரச்சனை இருப்பதாக வதந்திகள் பரவியுள்ளது. ஆனால் உண்மையில் என்னுடைய மகளுக்கு எக்கிலேலியா என்ற பிரச்சனை இருக்கிறது. இது நாம் சொல்லும் சில விஷயத்தை சீக்கிரமாகவே அவளால் புரிந்து கொள்ள முடியாது. அவ்வளவுதான், மற்றபடி என் மகள் நன்றாகத்தான் இருக்கிறார் என கூறியுள்ளார். அவரது பேட்டியை கண்ட ரசிகர்கள் உங்களது மகள் சீக்கிரமே குணமடைந்து விடுவார் என கமெண்ட் செய்கிறார்கள்.
சமீப காலமாகவே சின்னத்திரையில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்களுக்கும் அதில் நடித்து வரும் நடிகர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு கிடைத்து வருகிறது. அந்த வகையில் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் வானத்தைப் போல சீரியலில் நடித்து வரும் நடிகர் ஸ்ரீகுமார் தனது பிறந்த நாளை ஒரு முதியோர் இல்லத்தில் கொண்டாடிய வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். சமீப காலமாகவே சின்னத்திரையில் ஒளிபரப்பாகி வரும் சீரியல்களுக்கும் அதில் நடித்து வரும் நடிகர்களுக்கும் மிகப்பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு கிடைத்து வருகிறது. அந்த வகையில் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் வானத்தைப் போல சீரியலில் நடித்து வரும் நடிகர் ஸ்ரீகுமார் தனது பிறந்த நாளை ஒரு முதியோர் இல்லத்தில் கொண்டாடிய வீடியோவை தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். ஜே எஸ் கே சதீஷ் இயக்கத்தில் ஃபயர் என்ற படத்தில் பாலாஜி முருகதாஸ் மற்றும் rachithamahalakshmi நடித்திருந்தனர். இந்நிலையில் நடிகர் பாலாஜி முருகதாஸ் இந்த படத்தில் தயாரிப்பாளர் சம்பளம் தராமல் ஏமாற்றுவதாகவும் அதனால் சினிமாவை விட்டு விலகப் போகிறேன் என்று தெரிவித்திருந்தனர். இதைத் தொடர்ந்து இவருக்கு ஆதரவாக நடிகை ரச்சிதா, நான் இந்த ஏமாற்று இடத்திலிருந்து முன்பே வெளியே வந்துவிட்டேன் என்று தனது இன்ஸ்டா பக்கத்தில் தெரிவித்திருந்தார்.
இதற்கு பதிலடியாக தயாரிப்பாளர் சதீஷ், நீங்கள் சம்பளம் வாங்கிவிட்டுத்தான் நடித்தீர்கள், இனாமா ஒன்னும் நடித்து கொடுக்கவில்லை என்றும், இதற்கெல்லாம் ஆதாரம் என் கையில் உள்ளது, தேவைப்பட்டால் சோசியல் மீடியாவில் வெளியிடுவேன் என்று தயாரிப்பாளர் சதீஷ் தெரிவித்துள்ளார்.